ஊரெல்லாம் கொடியேற்றி பெரியாரையும் அண்ணாவையும் உணர்வின் அடையாளமாய் சிலையாக நிறுத்தி அந்தந்த பகுதிகளில் இருக்கின்ற அடித்தட்டு மக்களுக்கிடையே தேவைகளை அறிந்து அதை செம்மைப்படுத்தி தலைவனுக்கும் தொண்டனுக்குமான பாலமாக இருந்து அதற்கு பிறகு அந்த தொண்டனை உறுதிப்படுத்தி எத்தனை போராட்டங்கள், எத்தனை வெள்ளோட்டங்கள், எத்தனை மோதல்கள், எத்தனை பாதைகள், எத்தனை பயணங்கள், எத்தனை வெற்றிகள், எத்தனை தோல்விகள், இத்தனையும் கடந்து பத்து படிநிலைகளில் படியேறி முறையாக முதல்வராக வந்திருக்கிறார் என்பதுதான் வரலாறு நமக்கு வெளிச்சம் காட்டுகிறது. கால்சட்டை பருவத்திலேயே கழக கொடியினை கையில் ஏந்தி இல்லறம் என்ற சில நாட்களிலேயே சிறை என்ற நெருக்கடி நாட்களை நேரில் சென்று அங்கு சிறை கைதியாக, அதற்கு பிறகுதான் அடிப்படை தொண்டனாக அடியெடுத்து வைத்து இளைஞரணி தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக, மேயராக, அமைச்சராக, துணை முதல்வராக, கழகத்தின் பொருளாளராக, கழகத்தின் செயல் தலைவராக, எதிர்க்கட்சி தலைவராக, கட்சி தலைவராக, முதல்வராக, இப்படி பத்து படிநிலைகளில் படியேறி முறையாக முதல்வராக வந்து அவர் செய்த சாதனைகளை இங்கு கூற வேண்டும் என்றால் எனக்கு இந்த ஒரு நாள் போதாது. இருந்தாலும் அவர் செய்த சாதனைகளை ஒரு சிலவற்றை உங்கள் முன் எடுத்து வைக்கின்றேன். கொரோனாவால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டவர்களின் துயரத்தை போக்கிடும் வகையில் அரிசி குடும்ப அட்டை வைத்திருக்கும் குடும்பத்தினருக்கு தலா நாலாயிரம் ரூபாய் தரப்படும் என்று முதல் கையெழுத்தை போட்டவர் நம் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். ஆவின் பால் விலை லிட்டர் ஒன்றுக்கு மூன்று ரூபாய் வீதம் குறைக்க இரண்டாவது கையெழுத்தை போட்டவர் நம் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். பெண்களுக்கான இலவச பேருந்து இயக்க உத்தரவில் மூன்றாவது கையெழுத்தை போட்டவர் நம் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். அன்று முதல் தொடங்கியது சாதனைகளின் அணிவகுப்பு. ஒன்றரை லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு தந்தவர் நம் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். மாணவர்களுக்கு இல்லம் தேடி கல்வியை கொண்டு வந்த